வந்தே மாதரம். எப்பதம் வாய்த்திடுமேனும் நம்மில் யாவருக்கும் அந்த நிலை பொதுவாகும். முப்பது கோடியும் வாழ்வோம் வீழில் முப்பது கோடி முழுமையும் வீழ்வோம். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குதும் என்போம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இன்றைய காணொளியில் நாம் பேசப்போகும் தேசபக்தர் ஷியாமளா ராஜகோபாலன் அம்மா ஆகும். இவரின் பூர்வீகம் சென்னை ஆகும். இவர் பர்மாவில் யாங்கூனில் பிறந்தார். இவரின் இளம் வயதில் இவரது இல்லத்திற்கு அருகில் இருக்கும் வீதியில் இவர் ஒருமுறை செல்லும் பொழுது அங்கு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உரையாற்றியிருக்கிறார். அவர் உதிரம் தாருங்கள், நான் சுதந்திரம் தருகிறேன் என்று உரையாற்றியிருக்கிறார். அந்த எழுச்சி மிகுந்த உரையால் நெகிழ்ச்சி அடைந்த இவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தொடங்கிய இந்திய தேசிய இராணுவத்தில் தன்னை இணைத்து கொள்ள விழைந்தார். ஷியாமளா அவர்களின் அப்பா அவரை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உருவாக்கிய இந்திய தேசிய இராணுவத்தில் இணைவதை தடுத்தார். இருப்பினும் அவர் நேதாஜி உருவாக்கிய படையில் தன்னை இணைத்து கொண்டார். அவர் ஜான்சி ராணி படையில் இளம் உளவாளியாக சேர்ந்தார். அங்கு அருகிலிருந்த ஆங்கிலேயர்களின் இராணுவ மருத்துவமனையில் அவர் ஒரு செவிலியராக தனது பணியை தொடர்ந்தார். அங்கு உளவாளியாகவும் பணிபுரிந்து வந்தார். முக்கியமான இராணுவ தகவல்களை நேதாஜி படைக்கு அவர் தொடர்ந்து அனுப்பி கொண்டே இருந்தார். அவரின் தொடர்ந்த ரகசிய தகவல்களால் ஒருமுறை மிகப்பெரிய சேதாரம் தவிர்க்கப்பட்டது. நேதாஜி படைக்கு உதவிய ஜப்பானிய படைகளின் எழுபத்தி ரெண்டு பீரங்கியும் எண்பது துப்பாக்கிகளும் பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த யுத்தத்தில் நேதாஜி படையை சேர்ந்த பல வீரர்கள் பலத்த காயமடைந்தனர். அவர்களை தன்னால் இயன்ற அளவிற்கு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சேர்த்தார் ஷியாமளா ராஜகோபாலன் அம்மா அவர்கள். தேசபக்தர்களின் புகழானது இந்த மண்ணில் என்றென்றும் பட்டொளி வீசி பறந்து கொண்டே இருக்கட்டும். தேசியமும் தெய்வீகமும் என்றென்றும் ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்கட்டும். ஓம் ஜெய்ஹிந்த்.